ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Aranmanai siruvayal தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியர் velunachiyarலாம் பார்த்தீங்கன்னா தங்கியிருந்து உடற்பயிற்சி செய்து போர் செஞ்ச இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜமீன்தார்கள் வந்து ஃபோட்டோ இருக்கும். ஒரு ஜமீன்தார் பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் முத்துராமலிங்க தேவர் Aranmanai siruvayal இருக்கா. இன்னொரு ஜமீன்தார் பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் மு முத்து விஜய ரகுநாத கௌரி வள்ளல் Aranmanai siruvayal போட்டிருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரங்க இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் இப்போ அரண்மனையை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸு. இந்த அரண்மனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண மான் கொம்பை தெரியுங்களா? இதுதான். அப்படியே வாங்க, இந்த சைடு ஒரு ரூம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நேராக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜமீன்தார் ஃபோட்டோ இருக்குது, தெரியுங்களா? அப்படியே இந்த சைடு உள்ளே வந்தீங்கன்னா இங்கே தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாக உடற்பயிற்சி செய்யுது, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக கரலாக்கட்டை, தம்பிள்ஸு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த போருக்கு யூஸ் பண்ண ஆயுதங்கள் இது ஃபுல்லாமே, குத்தி, ஈட்டி இந்த மாதிரி இது ஃபுல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த Aranmanai siruvayal பார்த்தீங்கன்னா அந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க வால் இருக்குது. அந்த ஃபுல்லாக கட்டை அப்படியே இது தெரியுங்களா? இதுதான் அந்த அரண்மனை இது velunachiyar Marudhupandiyar யூஸ் பண்ண வாள். இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், இதனால் எத்தனை பேர்த்த வதம் பண்ணாங்கன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாள் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், பக்கத்தில் வாங்க, எவ்வளோ கூர்மையாக இருக்குன்னு பாருங்கள். இப்பயுமே எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து தம்பிள்ஸு, இது தம்பிள்ஸ் இதெல்லாம் தெரியுதுங்களா? கல் கல்லே இருக்குது பாருங்கள் தம்பிள்ஸு, அந்த கல் இருக்குது தம்பிள்ஸு. இதெல்லாம் பார்த்தா கரலாக்கட்டை இது சுற்றுவாங்க தெரியுமா, நம்மளுக்கு வராது, பயங்கர வெயிட்டாக இருக்குங்க. தம்பிள்ஸையும் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ வெயிட்டாக தம்பிள்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாமே கரலாக்கட்டை தாங்க. இது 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 எல்லாமே கரலாக்கட்டை தாங்க. நம்ம இப்படி சுற்றி வரணும், நம்ம வரமாட்டேங்குங்க, அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாமே இங்கே பாருங்கள், இது கல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா கல், இரும்பு இரும்பு மாதிரியே இருக்குது. கல்லுலேயே பார்த்தீங்கன்னா தம்பிள் கரலாக்கட்டை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தெரியுது பாருங்கள், இது ஃபுல்லாமே அந்த குத்து ஈட்டி பாருங்கள். இது எதை இங்கே உள்ளவங்க வந்து கையில் எடுக்க வேணாம், சும்மா மட்டும் காட்டுங்க அப்படின்னாங்க. அதனால் உங்களுக்கு நான் எடுத்து காட்டலை. தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு? இந்த ஃபுல்லாக பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அதான் பார்த்தீங்கன்னா மான் கொம்பு அந்த இதில் பறிச்சுருவாங்க. அது இது பாருங்க, அது வேலு தெரியுதுங்களா? இது ஃபுல்லாமே ஒரு அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஆயுதங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே இருக்க பொருள் எல்லாமே அந்த காலத்தில் யூஸ் பண்ணதாங்க.
இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா maruthupandiyargal கோட்டையை பற்றி தான் வீடியோ வரப்போகுது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.